ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லவ் ஸ்டோரி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியில் வர கதாபாத்திரங்க எல்லாமே ஏதோ நம்ம லைஃப்லையும் கனெக்ட் ஆகிற மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்டோரி. வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு அழகான குக்கிராமம். அந்த கிராமத்தில் பத்து வருஷத்துக்கு ஒரு முறை பிரம்மாண்டமாக நடக்கிற திருவிழா. ஊரே பரபரப்பாக திருவிழாவுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் என்ட்ரி ஆகிறதே இந்த திருவிழாவில் தாங்க. மீட் பண்ண போகிறதும் இந்த திருவிழாவில் தான். ஏன்னா நம்ம ஹீரோவோட குடும்பமும் ஹீரோயினி குடும்பமும் பத்து வருஷமாக பேசுகிறதே இல்லை. நம்ம ஹீரோ பேர் ராம், நம்ம ஹீரோயினி பேர் சங்கீதா. நம்ம ஹீரோவும் ஹீரோயினியும் அதே ஊரில் தான் பிறந்து வளர்றாங்க. ரெண்டு பேருமே வேறு யாரும் இல்லை, முறை பையன் முறை பொண்ணுங்க. நம்ம ஹீரோவோட அப்பாவும் ஹீரோயினியோட அம்மாவும் அண்ணன் தங்கச்சிங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்றா தான் இருந்தது. ஒரு சில காரணத்தினால இப்போ பிரிஞ்சிருக்காங்க. நம்ம ஹீரோ அதே ஊரில் ஒரு மல்லிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. நம்ம ஹீரோக்கு சிட்டியில் போய் ஒரு பெரிய மாலே கட்டி அதில் முதலாளியாக உட்காரணும், நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஹீரோவோட ஹீரோவோட கனவு. நம்ம ஹீரோயினியும் பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணி அங்கவே செட்டில் ஆயிடணும் அப்படின்றது தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, ரெண்டு குடும்பமும் எப்படி சேர போகிறது அப்படின்றது தான் இந்த கதையோட ஸ்டோரிங்க. ஹீரோவோட அப்பாவும் ஹீரோயினோட அம்மாவும் எல்லாமே பரபரப்பாக கிளம்பிட்டுருக்காங்க எங்கள் திருவிழாவுக்காக போகிறதுக்காக. நம்ம ஹீரோ ரொம்ப ஜாலியான டைப்பு, ரொம்ப பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறது, சைட் அடிக்கிறது அந்த மாதிரி டைப்பில் இருப்பார் நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோயினியும் அமைதியான பொண்ணு, ஆனால் கொஞ்சம் ஜாலியாகவும் இருப்பாங்க, பயங்கர வாயாடியும் கூட, தேவையான இடத்துல பயங்கரமே பேசுவாங்க. நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோயினும் திருவிழாவுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு பூக்கடையில் நின்றுட்டு நல்லா ஜாலியாக பசங்களோடு பேசிகிட்டு இருக்க, நம்ம ஹீரோயினையும் மெதுவாக நடந்து வந்து நின்றுட்டுருக்காங்க. பின்னாடி இருந்து பார்க்கும்போது ஹீரோவுக்கு வந்து யாருன்னே தெரியாது. ஆனால் அழகாக சேரீல தேவதை மாதிரி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அப்பன் அப்படின்னு சொல்லி பாட்டு பாட, உங்கள் மாமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஹீரோயினி. உடனே திரும்பினதும் பார்த்துட்டாரு நம்ம ஹீரோ. பார்த்த உடனே சங்கீதா நீயா இவ்வளோ அழகாக மாறிட்ட ஆளே அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஹீரோயினியும் ஆமாடா நீ மட்டும் என்ன பார்த்தா பல பலன்னு இருப்பேன்னு பார்த்தா இப்படி காஞ்சி கருவா பையன் போல இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி கிண்டல் பண்ண ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க.
இதவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு ஃபேமிலியுமே பார்த்துடுறாங்க.
இப்படி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்க இந்த ஸ்டோரியை மேலும் தொடரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியை நான் உங்களுக்காக தொடர்ந்து பதிவிடுறேன்.